ஆவி உலகின் விதிகள். ஆவியுலகம். ஓர் ஆவியுலக ஆன்மாவை எப்படி விவரிப்பது? நீங்கள் யார் என்பதன் அடிப்படையில் இதை எங்களால் விவரிக்க முடியும். நீங்கள் மனிதன் அல்ல என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முதல் விஷயம். மனித உருவில் உள்ள ஓர் ஆவி நீங்கள். புவியிலுள்ள ஒவ்வொருவரின் விஷயத்திலும் இதுதான் உண்மை. உங்களுக்கு இருப்பது ஒரே ஓர் உடல் அல்ல, மாறாக மூன்று உடல்கள் இருக்கின்றன. ஒன்று மனித உடல், ஸ்தூல உடல். இரண்டு அரூப உடல், மூன்று ஆவி உடல். நீங்கள் இறக்கும்போது மனித வடிவிலிருந்து அரூப வடிவிற்கு செல்கிறீர்கள். பிறகு ஆவி உருவத்தை அடைகிறீர்கள். இதுதான் இயற்கையான மாற்றம். மரணத்திற்கு பிறகு உங்களுடைய ஸ்தூல உடலும் ஸ்தூல மனமும் இறந்து விடுகின்றன. உங்களுடைய ஸ்தூல உடல் உங்கள் அரூப உடலையும் ஆவி உடலையும் விட அதிக எடை கொண்டதாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் ஸ்தூல உடலையும் ஸ்தூல மனத்தையும் துறக்கும் போது நீங்கள் ஓர் அரூப வடிவத்தை பெறுகிறீர்கள். அரூப வடிவம் கொண்ட ஒருவர் மரணத்தின் போது புவியுலகில் ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அப்படி தோற்றமளிப்பார். ஒரு அரூப உடலானது மனித உடலைப் போலவே இருக்கும். ஆனால் அது மிகவும் லேசானதாக இருக்கும். அரூப வடிவத்திலிருந்து ஆன்மாவும் ஆழ் மனமும் ஓர் ஆவியாக மாறுகின்றன. ஆவி உடலானது ஸ்தூல உடலையும் அரூப உடலையும் விட அதிக லேசானது. அது ஓர் இறகை போல லேசானது. ஓர் உயர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆவி பூமியில் அவர் எப்படி இருந்தாரோ ஆவியுலகில் அதைவிட மிக இளமையாக இருப்பார். அவருடைய ஆன்மா எத்தகைய பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை அவருடைய தோற்றம் பிரதிபலிக்கும். ஒரு ஆன்மா எவ்வளவு முன்னேறி இருக்கிறாரோ அவருடைய ஆவி வடிவம் அவ்வளவு அதிக ஒளிமயமானதாகவும் இளமையானதாகவும் இருக்கும். சொர்க்கம், நரகம் ஆகியவை இருக்கின்றனவா? எங்களுடைய கருத்து பரிமாற்றங்களில் சொர்க்கம், நரகம் ஆகிய வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்தியுள்ளோம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் உண்மையை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆவியுலகில் ஒரு நல்ல ஆன்மா இருக்கும் இடத்தில் ஓர் எதிர்மறையான ஆன்மாவால் இருக்க முடியாது என்ற ஒரு விதியை கடவுள்தான் படைத்தார். எனவே மனிதர்கள் தங்கள் சுதந்திரத்தை முதன் முதலில் பயன்படுத்தி ஒளியிலிருந்து விலகிச் சென்ற போது அவர்களுடைய கூட்டு அதிர்வால் ஓர் எதிர்மறையான இடம் பிறந்தது. வேறு வார்த்தைகளில் கூறினால் ஆவியுலகில் இருக்கின்ற 7 தளங்களில் நிலவும் சூழல் அவற்றில் குடிகொண்டிருக்கும் ஆன்மாக்களினால் உருவாக்கப்பட்டதுதான். இங்கு 7 தளங்கள் மட்டுமே இருக்கின்றன.
சொர்க்கம், நரகம் ஆகியவை ஓர் ஆன்மாவின் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களின் பிரதிபலிப்பே அன்றி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. உங்கள் மனதில் பயத்தை குடியமர்த்துவது பேருண்மையின் நோக்கமல்ல. மாறாக உங்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டுவதுதான் அதன் நோக்கம். 7 தளங்கள் இருப்பதைப் போல 7 பிரபஞ்சங்கள் இருக்கின்றன. நீங்கள் உங்கள் ஆன்மீக பயணத்தை துவக்கும் போது நீங்கள் முதல் பிரபஞ்சத்தில் இருந்து துவக்குகிறீர்கள். அங்கிருந்து படிப்படியாக பயணித்து 7வது பிரபஞ்சத்தை அடைவதுதான் உங்கள் இலக்காக இருக்கிறது. ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் பல்வேறு பரிமாணங்கள் உள்ளன. பூமி 3 பரிமாணங்களை கொண்டது. பூமிதான் 3வது பிரபஞ்சம். ஓம். தொடரும்.